And Hariharan unmute பண்ணி பேசலாம். வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
ஏன் வணக்கம், சொல்லுங்க.
எனக்கு ஒரு கிட்டத்தட்ட 10 இயர்ஸாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இந்த லெஃப்ட் ஹேண்ட் ஃபிங்கர்ஸ் என்னோட கண்ட்ரோல் இல்லை, என்னால் எதுவும் கரெக்டாக பண்ண முடியல.
ம் ம்
ஸோ அதுக்கான எதனா பாயிண்ட்ஸ்?
ஓகே. ஸோ இதுக்கு நீங்கள் மோட்டார் ரெக்கவரி பாயிண்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணணும் ஆக்சுவலாக. ஓகே, நம்முடைய நரம்புகளை <clears throat> பாதுகாக்கக்கூடிய பாயிண்ட் மோட்டார் ரெக்கவரி பாயிண்ட் சொல்லக்கூடிய LI 10 ஆக்சுவலாக. நம்ம LI 11 பார்த்தோம் இல்லைங்களா? இப்படி எல் ஷேப்பில் வச்சுன்னா LI 11 பார்த்தோம் இல்லைங்களா?
ஆமாம்.
இது வந்து ரெண்டு சுன் கீழே இருக்கக்கூடியது LI 10.
Okay sir. Okay sir.
Okay, இதில் நீங்கள் அக்யூப்ரெஷர் கொடுங்க. ஓகே, தினமும் ஒரு 3 நிமிஷம் அக்யூப்ரெஷர் கொடுங்க.
Okay sir.
ஓகே, இந்த Point வந்து எனி ப்ராப்ளம் லைக் சில பேருக்கு கை நடுங்கிக்கிட்டே இருக்கும், ஒரு கிளாஸ் தூக்க முடியாது, அதில் பார்க்கின்சம், எனி ப்ராப்ளம் மோட்டார் ரெக்கவரினா அந்த இயக்கத்தில் ஒரு குறைபாடு இருக்குது அப்படின்னா அதை சரி செய்யக்கூடிய புள்ளி அது.
Okay sir. Okay sir. அதேமாரி இந்த ஷோல்டர் பெயின் வருது.
தொடர்ந்து ட்ரீட் பண்ணுங்க. என்னது?
Shoulder pain.
Shoulder பெயினுக்கும் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் ஃப்ராக்டல் தெரப்பியில் இந்த கட்டவரில் 1 2 3 மூணாவது எலும்பு இங்கே வந்து ப்ரெஷர் கொடுங்க.
Okay. Okay sir. Okay sir.
Okay, இங்கே ப்ரெஷர் கொடுக்க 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 அங்கே பெயின் வந்து ரிலீவ் ஆக ஆரம்பிக்கும்.
நான் இங்கே வந்துட்டு ஜவ்வு ப்ராப்ளம் இருக்குது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நாட்டு இதில் வந்து கட்டு போட்டுட்டு வந்தேன். ஸோ சுத்தமாக அது எந்த ஒரு இதுவும் தெரியல.
ஓகே.
ஸோ அதுக்காக தான் இதை கேட்டேன்.
ம் ஓகே,
மெயினாக எனக்கு இந்த 10 இயர்ஸ் அந்த லெஃப்ட் ஹேண்ட் ஃபிங்கர்ஸ் மெயினாக ஃபிங்கர்ஸ் வந்து என்னால் கண்ட்ரோலாக பண்ண முடியல. என் கண்ட்ரோலில்
கையை மடக்குங்க, நல்லா மடக்க முடியுதா? நல்லா.
இப்படி மட்டும் முடியுது. அவ்வளோதான். இந்த அதுக்கு மேலே அந்த கிரிப் கிடைக்கல சார் சுத்தமாக.
ஓகே, இல்லை நீங்கள் LI 10 use பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச கிளினிக் விசிட் பண்ணுங்க. ஏன்னா 10 இயர்ஸாக இருக்குன்னு சொல்லும் பொழுது மேபி என்னோட சம் மோர் ட்ரீட்மெண்ட், கொஞ்சம் நீட்லிங் பண்ணுற மாதிரி இருக்கும், மெக்கானிக்கலாக ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். So it will be helpful.
Okay sir.
LI 10 use பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? ஷூர்.
Okay sir.